ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூப்பரான ஒரு promo 3 வந்திருக்கு. அதாவது Vichithra மேம் போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் நம்ம தினேஷ்க்கும் இருக்கிற அந்த பிரச்சனைகளை, வாய்க்கா தகராறுகளை எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. அதுலேருந்தே நம்ம Vichithra புரிஞ்சுக்கணும், இன்றைக்கி நம்ம தான் வெளியே போக போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள். என்னென்னா இந்த விசித்ராவுக்கும் தினேஷ்க்கும் பார்த்தீங்கன்னா சண்டை பார்த்தீங்கன்னா இந்த அவங்க ஒரு ஸ்டோரி சொன்னாங்க, அதில் ஆரம்பிச்சது ஸ்டோரி சொல்லி அந்த ஆரம்பித்த சண்டை இன்றைக்கி வரைக்கும் போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொசசிவ்னஸ் இந்த விசித்ராவுக்கு தினேஷ் மேலே இருக்கோ, அந்த ஒரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, ஒரு இனம் புரியாத ஒரு நட்பு, ஒரு அன்பு ஏதோ ஒன்று இருக்குமோ, அதனால தான் தினேஷ் விலகி போனாலும் இவங்க நெருங்கி நெருங்கி போகிறாங்களோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. ஏன்னா நல்லா நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா அவர் கெட்டவர் கெட்டவர்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறது நம்ம Vichithra மட்டும்தான். அதனால் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து கமல்ஹாசன் அவர்கள் அதுக்காக ஒரு சூப்பரான ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாங்க. என்னென்னா இதை சொன்னால் அவர் கேட்டுப்பார், பட் இதை சொன்ன உடனே மோதிடுவார். அப்படின்னா என்ன, யார் அப்படின்னு கேட்டால் அர்ச்சனா சொல்கிறாங்க, கண்டிப்பாக தினேஷ் அண்ட் Vichithra மேடம் தான் அப்படின்றாங்க. உடனே கமல்ஹாசன் அப்படியா, சரி என்ன தான் அந்த பிரச்சனை அப்படின்போது Vichithra மேடம் சொல்கிறாங்க, சார் அவர் முடிவு பண்ணியிருக்கார் சார், என்கிட்டலாம் பேசவே கூடாது முடிவு பண்ணிட்டார் சார் அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. அவர் கமல்ஹாசன் அவர்கள் ஏங்க அதனால தான் நீங்கள் ஜெரி ஆகிட்டீங்களா கேட்குறாரு. அதாவது டாம் அண்ட் ஜெரி, பூனையும் எலியும் இருக்கும் இல்லையா, அதனால தான் நீங்கள் வந்து ஜெரி ஆகிட்டீங்களா அப்படின்னு கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறமா ஆமாம் சார், சீசனே முடிய போகுது சார், தயவு செஞ்சு நீங்களே ஒரு முடிவை சொல்லுங்கள் சார் அப்படின்னு அவங்க கலாய்க்கார். கமல்ஹாசன் போங்க தினேஷ், போய் கை கொடுங்க, கை குலுக்கிடுங்க, இதுக்கு மேலே எதுக்கு கடைசி நேரத்தில் போயிட்டு அப்படின்னு இதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார் சொல்லிட்டு போய் கை கொடுக்குறாரு. இந்த பக்கம் ஓஹோன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கை தட்டுறாங்க. ஏன்பா இன்னும் பிரிஞ்சிருந்த காதல் ஜோடிகள் ஒன்றுவா சேர்ந்துட்டாங்க ஓஹோன்னு கையெல்லாம் தட்டி ஆரவாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க அம்மா வயசு, இவருக்கு பையன் வயசு, இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிறதுக்கு ஒரு இது, இதுக்கு வேற வந்துட்டு ஓஹோ ஆஹோன்னு சொல்லிட்டு சண்டை வேறு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. என்னத்தை சொல்கிறது? சரி நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா எதனால் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? யார் மேலே உண்மையிலே தவறு, தினேஷ் மேலேயா Vichithra மேலேயா? அது மட்டும் இல்லாமல் Vichithra போக போகிறதுனால இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு இன்றைக்கி பைசல் பண்ணின்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் கொடுத்துருக்காப்புல. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.